இன்னைக்கு நான் உங்ககிட்ட நம்ப முடியாத அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான் நான் பேச விருப்பப்படுறேன். உறவுகள் மற்றும் குறிப்பா திருமணம் பற்றி நான் உங்ககிட்ட பேச விருப்பப்படுறேன். இப்போ உங்களுக்கு திருமணம் ஆகலைன்னா ஒரு நொடி காத்துருங்க. ஆரோக்கியமான நல்ல உறவுகளை கொண்டிருப்பது வாழ்க்கையின் கியர்கள்ல எண்ணெய் போன்றதுன்னு நான் நம்புறேன் நண்பர்களே. அது இல்லைன்னா உங்க கியர்கள்ல மணல் இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான நட்பு இருக்கும்போது உங்க குழந்தைகளோட, உங்க கூட பிறந்தவங்களோட, உங்க குடும்பத்தாரோட, சக ஊழியர்களோட நல்ல உறவு இருக்கும்போது, ஆனா அவங்க உங்ககிட்ட மோசமா நடந்துக்கிறப்ப, மேலும் வேலையில இருக்கிறவங்களோட உறவுகள் மோசமா இருந்தா, காலையில எழுந்து வேலைக்கு செல்ல நீங்க ஆவலோட இருக்க மாட்டீங்க. நீங்க செய்யறத நீங்க விரும்பலாம். ஆனா இந்த மோசமான உறவுகள் வாழ்க்கையை கசப்பாக்கிடும். தேவனுடனான நமது உறவுக்கு அடுத்த மிக முக்கியமான உறவு என்னன்னா நம்ம வாழ்க்கை துணையுடனான அந்த உறவு தான் முக்கியமானது. இப்ப நீங்க மகிழ்ச்சியான திருமணமானவராக இருந்தா கேளுங்க, நீங்க இன்னும் அதிகமா கற்றுக்கொள்ளலாம். நீங்க இப்ப இருக்கிறத விட சிறந்த திருமண வாழ்க்கையை வாழலாம். உண்மையிலே நல்ல திருமண வாழ்க்கை உள்ள ஒருத்தர் இதுல ஆர்வம் காட்ட போகிறாங்க. ஏன்னா நல்ல திருமணங்கள் தற்செயலா நடக்காதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்க எப்போதும் வளர்ந்து எப்போதும் கற்றுக்கொள்ள விருப்பப்படுறாங்க. உங்களுக்கு மோசமான திருமணம் இருந்தா நீங்க உண்மையிலேயே இதை கேட்டுதான் ஆகணும். நீங்க விவாகரத்து வாங்கி மறுபடியும் ஒருபோதும் திருமணம் செய்து கொள்ள விரும்பல அப்படின்னா நீங்க இதை கேட்கணும். நீங்க தனிமையில இருந்து மிகவும் மோசமான திருமணம் செய்து கொள்ள விருப்பப்பட்டா நீங்க இதை கேட்கணும். நீங்க தனிமையில இருந்தா ஒருபோதும் திருமணம் செய்து கொள்ள விருப்பப்படலைனாலும் இதை கேட்டுதான் ஆகணும். கண்டிப்பா நீங்க இதை கேட்டுதான் ஆகணும். ஏன்னா எல்லா உறவுகளுக்கும் பொருந்தும் சில கொள்கைகள் இருக்குது நண்பர்களே. நீங்க கேட்டா இப்போ உங்க வாழ்க்கையில தனிப்பட்ட முறையில பயன்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் கண்டிப்பா இருக்கும். இந்த விஷயங்கள் உங்களுக்கு உதவும்னு நான் உங்களுக்கு உத்தரவாதம் தரேன். நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ளும் எண்ணங்கள் வேத வசனங்கள்ல இருந்து எடுக்கப்பட்டது. தேவன் நம்மை படைத்தவர். அவர் மனிதனை உருவாக்கினார். ஏன்னா அவர் உறவுகளை விரும்பினார். தேவன் நல்ல, சிறந்த, சரியான, வளரும் மற்றும் அன்பான உறவுகளை உருவாக்குறாரு நண்பர்களே. நான் உண்மையிலேயே சிறிது காலத்திற்கு முன்பு ஒரு சட்ட புத்தகத்துல வாசிச்சு, அதாவது வேத வசனங்கள்ல இருந்து சில காரியங்களை நான் எழுதினேன் நண்பர்களே. நான் அதை உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களை எதிர்கொள்கிறோம். அது பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், உறவுகளின் பள்ளத்தாக்காக இருக்கலாம், ஆரோக்கிய பிரச்சனை, அல்லது உங்கள் வாழ்வின் நோக்கத்தை அறியாமல் திகைக்கலாம். இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை எதிர்கொண்டாலும் சரி, அவரிடத்தில் பதில்கள் இருக்கிறது. யாரும் எதுலையும் ஈடுபடுறதில்ல. தோல்வி அடைய திட்டமிட்டு யாரும் எந்த முயற்சியையும் தொடங்குறதில்ல. அதே மாதிரி தோல்வி அடைய திட்டமிட்டு யாரும் வணிக திட்டமிடல் ஈடுபடுறது கிடையாது. கடைசி இடத்துல இருக்கணும்னு யாரும் விளையாட்டை விளையாட தொடங்குறதுக்கு இல்லை. உண்மையிலே நான் ஒரு சிறு குழந்தையா இருந்தப்ப கூட, லிட்டில் லீக் பேஸ்பால் விளையாட தொடங்கியப்ப கூட, யாரும் தேர்வு செய்யப்பட விரும்பாத ஒரு அணி இருந்துச்சு. எனக்கு அது ஞாபகம் இருக்கு, அது ஜெயண்ட்ஸ் அணி. எல்லாரும் தேர்வு செய்யப்பட விரும்பும் ஒரு அணி இருந்தது, அது பிரேவ்ஸ் அணி. ஏன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருஷமும் பிரேவ்ஸ் தான் முதலிடம் பிடிப்பாங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆண்டும் ஜெயண்ட்ஸ் தான் கடைசி இடத்துல வருவாங்க. பிரேவ்ஸ் அதிர்ஷ்டம் பெற்றதால மட்டும் இல்ல, அவங்களுக்கு நல்ல பயிற்சி இருந்தது. அவங்க எப்பவும் கற்றுக்கொண்டே இருந்தாங்க. அவங்கள வெற்றி பெற செய்த அந்த விஷயங்களை அவங்க மறுபடியும் மறுபடியும் பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க விடாமுயற்சியோட பயிற்சி செஞ்சாங்க. ஒரு சிறந்த திருமணம் இருந்தா நீங்க அதிர்ஷ்டசாலி மட்டும் இல்ல, சிறந்த திருமணங்கள் மற்றும் சிறந்த உறவுகளை கொண்டவர்கள் நல்ல பயிற்சியின் விளைவு தான் ஆகும். இது கற்றுக்கொள்ள விருப்பமாகும், கற்றுக்கொள்ள விரும்புவதாலும் விளைகிறது நண்பர்களே. பின்னர் உறவுகளை சிறந்ததாக்கும் விஷயங்களை பயன்படுத்துவதன் மூலம், நடைமுறைப்படுத்துவதன் மூலமும் கிடைக்கும். நான் செய்தது என்ன தெரியுமா? அதாவது வெற்றி என்ற வார்த்தையை எடுத்துக்கொண்டது மட்டும்தான். அதை சுருக்கமா பயன்படுத்த போகிறோம். எனவே செய்தி முடிவை நெருங்கும் போது, அதாவது நீங்க அதை சொல்ல முடியுமாங்கிறத நீங்க தெரிஞ்சுப்பீங்க. எஸ் என்ற எழுத்துல ஆரம்பிக்கிறோம். ஒரு சிறந்த திருமணத்தை, வளரும் திருமணத்தை நீங்க வாழ விருப்பப்பட்ட தியாகம் கண்டிப்பா இருக்கணும். எனவே முதல் எஸ் என்பது சாக்ரிஃபைஸ், தியாகத்தை குறிக்குது. தியாகம் செய்ய விருப்பம் இல்லாம எந்த திருமணமும் செழிக்கவோ அல்லது அதன் அதிகபட்ச பலனை அடையவோ முடியாது. எபேசியர் 5:25 இவ்வாறு சொல்கிறது, புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்தது போல. இயேசு திருச்சபைக்காக தியாகம் செய்தார். இயேசு தம்மையே கொடுத்தாரு நண்பர்களே. The Living Bible இதை இப்படி சொல்லுது. எபேசியர் 5:25 சொல்கிறது, கணவர்களே கிறிஸ்து திருச்சபைக்காக மரித்த போது அவளுக்கு காட்டிய அதே வகையான அன்பை உங்கள் மனைவிகளிடம் காட்டுங்கள். இது செய்தி வேதம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது அன்பை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம கொடுக்கணும்னு நமக்கு சொல்லுது. அதாவது எதிர்பார்ப்போடு அல்ல. ஒரு திருமணத்திலோ அல்லது வேறு எந்த உறவிலோ சுயநலங்கிறது மிகப்பெரிய தீய குணங்கள்ல ஒன்று. அதாவது திருமணத்துல இரண்டு பேர் ஒன்றாகிறாங்க அப்படின்னு வேதம் நமக்கு சொல்லுது. தேவன் அவர்களை ஒன்றாக இணைக்கிறார், இருவரும் ஒருவராகிறாங்க. பிரச்சனை என்னன்னா, பல தம்பதிகள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒன்றை பற்றி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க தங்களது வழியில போக விருப்பப்படுறாங்க, அவ தனது வழியில போக விருப்பப்படுறான், இவன் அவனோட வழியில போகணும்னு விருப்பப்படுறான். தியாக வாழ்க்கையில வரலன்னா திருமண உறவு உடையுது. நாம கிறிஸ்துவ போல இருக்க அழைக்கப்படுகிறோம், சரியா? அதாவது குறிப்பாக ஆண்கள் நண்பர்களே, நான் உங்களுக்கு ஒன்னு சொல்ல விருப்பப்படுறேன். ஒரு வெற்றிகரமான திருமணத்தை நடத்துவதும் பொறுப்பின் சுமையும் நம்ம தோள்கள்ல இருக்கு நண்பர்களே. ஏன்னா நம்ம கிறிஸ்துவ போல இருக்க அழைக்கப்படுகிறோம். நம் பெண்களுக்காக தியாகம் செய்ய அழைக்கப்படுகிறோம். மற்றவர்களை நமக்கு முன்பாக, குறிப்பா நம்ம மனைவிகளுக்கு முன்பாக வைக்கணும்.
பிலிப்பியர் 2:3-4 சொல்றத பாருங்க. அது சொல்லுது, செய்யக்கூடாது. அது ஒரு பெரிய வார்த்தை. ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யக்கூடாது. வேறு வார்த்தைகளை சொல்லணும்னா சுயநலமாக இருக்காதீர்கள். அது தொடர்ந்து சொல்லுது, ஆனால் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக நினைக்க வேண்டும். அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக என்று சொல்கிறது. திருமணத்திற்கு எவ்வளவு பொருத்தமானது. ஒருவரை ஒருவர் முதலிடத்துல வைக்கிறதுல இருவரும் ஒருவரை ஒருவர் மிஞ்ச முயற்சிக்கணும் நண்பர்களே. ஆமா, நம்ம தியாகம் செய்ய ஆரம்பிக்கும் போது இரண்டு அற்புதமான விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். முதலாவது, நீங்கள் விதைப்பதை அறுவடை செய்கிறீர்கள். இது தேவன் பூமியில் வைத்த ஒரு சட்டமாகும் நண்பர்களே. அது தவறாமல் செயல்படுகிறது. சரியா? அது தவறாம செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கலாத்தியர் 6:7 சொல்லுது, மனிதன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று சொல்கிறது. என் மனைவி ஜானட்டுக்காக நான் தியாகம் செய்யும் போது எங்களுக்கு திருமணமாகி 42 ஆண்டுகள் ஆயிடுச்சு. கவனிங்க, எங்களுக்கு ஒரு சிறந்த திருமண வாழ்க்கை இருக்கு. அவங்க என்னோட மனைவி, என்னுடைய பெண்மணி. அவங்கள திருமணம் செய்ததற்கு நான் நன்றியுள்ளவனா இருக்கேன். நான் அவங்கள முதலிடத்துல வைக்கும்போது ஒருவேளை என் சொந்த ஆசைகளை நான் விரும்போ அல்லது செய்ய விரும்போ என் சொந்த விஷயங்கள்னு வரும்போது அதை நான் ஒதுக்கி வச்சுட்டு என் மனைவியை தான் நான் முதலிடத்துல வைக்கணுங்கிறத நான் கண்டுபிடிச்சேன் நண்பர்களே. அது என்கிட்ட நல்லா அளக்கப்பட்டு அழுத்தி குலுக்கி வழிந்து என்கிட்ட வருது. நான் விதைக்கிறதையே நான் எப்போதும் அறுவடை செய்கிறேன். இயேசு தியாகம் செஞ்சார். தம் உயிரை தியாகம் செய்த கிறிஸ்துவ போல நாம இருக்கணும்னு நினைக்கிறோம். தன்னுடைய உயிரை தியாகம் செய்த போது அவரு ஏராளமான ஆத்துமாக்களை அறுவடை செஞ்சாரு. தம் ஜீவனை விதைத்தார். தனது வாழ்க்கை விதைக்கப்படும் விதைய போல இருக்கிறத பற்றி அவர் பேசினாரு. அவர் மனுக்குலத்தை அறுவடை செஞ்சாரு. விசுவாசித்து தேவனுடைய குடும்பத்தின் ஒரு பகுதியா மாறியவர்கள். நம் துணையின் நலனுக்காக நாம தியாகம் செய்யும் போது இந்த பரஸ்பர விதியை நாம செயல்படுத்துகிறோம். ஆமா நண்பர்களே, மேலும் நாம எப்போதும் ஆசிர்வதிக்கப்படுகிறோம். எப்போதுமே நாம ஆசிர்வதிக்கப்படுகிறோம். ஒரு பெண்மணி எங்களை ஒரு முறை தொடர்பு கொண்டது எனக்கு ஞாபகம் இருக்கு. அவங்க ஒரு கடிதம் அனுப்பியிருந்தாங்க நண்பர்களே. அது எனக்கு கிடைச்சது, என் டேபிள்ல இருந்துச்சு. எங்க கிட்ட வேற சில கடிதங்களும் இருந்தது. ஆனா அவங்க, பாஸ்டர் நீங்க இதை சமாளிக்கணும்னு நாங்க உண்மையிலே உணர்றோம்னு சொன்னாங்க. நியாயமான கேள்விகளை கொண்டவர்களுக்கு வேதபூர்வ பதில்களை கொடுக்க தங்களால் இயன்றதை செய்யும் சில திறமையானவர்கள் எங்க குழுவுல இருந்தாங்க. அவங்க இதை என்கிட்ட கொடுத்தாங்க. அது ஒரு பெண்மணிங்கிறத நான் இன்னும் நினைவில் கொள்றேன் நண்பர்களே. அவ கயிற்றின் நுனியில இருந்தாங்க. அவங்களுடைய திருமணம் சிதைந்து கொண்டிருந்தது. அவங்க சொல்லியிருந்தாங்க, என் கணவர் என்னை நேசிக்கவே இல்லைங்கிற மாதிரி இருக்கு. நாங்க ஒரே கூரையின் கீழ் இரண்டு அந்நியர்கள் போல இருக்கிறோம். நான் அவர் மீது மிகுந்த கோபமா இருக்கிறேன். நான் உறவை முடித்துக்கொள்ள விருப்பப்படுறேன்.
அந்த கடிதத்தை வாசிக்கும் போது நான் லூக்கா 10ஐயும் வாசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுல இயேசு கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடுவார்கள் என்று கூறினார். அதன் சூழல் சுவாரஸ்யமா நிதி பற்றி பேசும்போது நம்ம பல முறைய பயன்படுத்துகிறோம். மேலும் நேரம் மற்றும் காணிக்கை செலுத்தும் போது நிறைய போதகர்கள் அதை பயன்படுத்துறதை நீங்க கேட்டிருப்பீங்க. அதனால இது கொள்கை நிச்சயமா அங்கு பொருந்தும். ஆனா அது உண்மையான சூழல் கிடையாது. சூழல் மன்னிப்பாக இருந்தது. சூழல் கிருபை காட்டுவதாக இருந்தது. சூழல் உங்கள் எதிரிகள் மீதான அன்பை காட்டுவதாக இருந்தது. சூழல் உங்களுக்கு நன்மை செய்தவர்களுக்கு நன்மை செய்வதாக இருந்தது. எனவே அவர் கொடுங்கள், அது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னபோது அவர் மன்னிப்பு கொடுப்பது, கிருபை காட்டுவது, அதற்கு தகுதியற்ற ஒருவருக்கு கொடுப்பது, ஒருவரை ஆசீர்வதிப்பது, பின்னர் அது உங்களுக்கு திருப்பி கொடுக்கப்படும் என்று கூறுகிறார். எனவே நான் இந்த பெண்மணிக்கு மறு கடிதம் எழுதி இந்த வேத வசனங்களை பற்றி தியானித்ததன் மூலம் நான் பெற்ற எனது எண்ணங்களை அவங்க கூட பகிர்ந்துகிட்டேன். நான் அவங்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பி வச்சேன். நாங்கள் ஒரு மின்னஞ்சலை அனுப்பணும். அநேகமா எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, அது 6 வாரங்கள், ஒருவேளை 8 வாரங்கள் கழித்து இந்த பெண்மணியிடமிருந்து இன்னொரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்துல ஆக்சுவலா என்னால நம்பவே முடியல. இது கிட்டத்தட்ட எனக்கு மந்திரம் போல வேலை செஞ்சதுன்னு அவங்க சொன்னாங்க. இயேசு சொன்னதிலிருந்து நான் முடிவு செய்தேன், இவை என் வேதத்தில் உள்ள சிவப்பு எழுத்துக்கள், நான் அதை செய்ய தொடங்க போகிறேன். என் கணவர் மீது நான் கோபமாக இருந்தாலும், அவர் மிகவும் சுயநலமாக இருந்தாலும், நான் அவரை முதலிடத்தில் வைக்க ஆரம்பித்தேன். எனக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் நான் அவரிடம் அன்பான வார்த்தைகளை பேச ஆரம்பித்தேன். நான் அவருக்கு ஒரு ஆசீர்வாதமா இருக்க ஆரம்பிச்சேன். அவருக்கு சேவை செய்ய விஷயங்களை நான் செய்ய ஆரம்பிச்சேன். முதல்ல நான் எந்த மாற்றத்தையும் பார்க்கல. அவங்க சொன்னாங்க, ஆனா அது நீண்ட காலமா இல்ல, 2 வாரங்களுக்குள் அவருக்குள் மாற்றங்கள் ஏற்படுறதா நான் பார்க்க ஆரம்பிச்சேன். திடீர்னு நான் எதிர்பார்க்காத விஷயங்களை அவர்கிட்ட இருந்து பெற ஆரம்பிச்சேன்னாங்க. அவர் என்கிட்ட அன்பான வார்த்தைகளை பேச ஆரம்பிச்சார். அவர் எனக்காக விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சாருன்னாங்க. இப்போ 2 மாதங்கள் 8 வாரங்கள் ஆகுது. என் திருமணம் இப்போது மாறி இருக்கிறது அப்படின்னாங்க. இது இவ்வளவு சீக்கிரம் நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னாங்க நண்பர்களே. இது இவ்வளவு சீக்கிரம் நடக்கும்னு நான் சுத்தமா எதிர்பார்க்கவே இல்லைன்னு அவங்க அந்த கடிதத்துல குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனா அதை செய்ததால, நான் இதை அறுவடை செஞ்சேன்னு இயேசு சொன்னதால எளிய நம்பிக்கையோட செஞ்சேன்னாங்க அவங்க. அது உண்மைதான், அது எனக்கு திரும்பி வந்துச்சு. நல்ல அளவு அமுத்தி ஒன்றாக அசைத்து வழிந்தோடுகிறது. தேவன் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் நாங்க. எனவே நம்ம தியாகம் செய்யும் போது, சிலர் இப்போது என் பிரசங்கத்தை கேட்கறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்க திருமணத்துல நீங்க மகிழ்ச்சியா இல்லைன்னா, அல்லது வேறு ஏதாவது உறவுல, நாம இங்க முதல் முதல்ல தொடங்கிய போது நான் குறிப்பிட்டது போல, இது வாழ்க்கையில அதிக அளவிலான உறவுகளுக்கு பொருந்தும். உங்க தாடியால யாரையாவது கன்னத்துல உரசுவது போல நீங்க உணர்றீங்க, சரியா? அதற்கு பதிலாக கனிவாக நீங்க இருங்க. நீங்க கனிவா இருங்க நண்பர்களே.
அதற்கு பதிலா வாழ்க்கையின் வார்த்தைகளை நீங்க பேசுங்க. அதற்கு பதிலா சில தியாகங்களை நீங்க செய்ய ஆரம்பிங்க. தகுதியற்றவர்களுக்கு நாம் நல்லது செய்யும் போது, நம் எதிரிகளுக்கு நாம் நல்லது செய்யும் போது அது அவர்களின் தலையில் சூடான நெருப்பு தணலை குவிக்கிறது போன்றதுன்னு வேதம் சொல்லுது. அவர்கள் மீது வரும் பரிசுத்த ஆவியின் உறுதியளிக்கும் வல்லமையை பற்றி பேசுவதற்கான ஒரு உருவகம் தான் அது நண்பர்களே. நிச்சயமா மக்களுக்கு எப்போதும் ஒரு விருப்பம் இருக்கு. தேவன் அவர்கள் அவர்களின் விருப்பத்திற்கு அப்பால் ஏதாவது செய்யும்படி கட்டாயப்படுத்த போறதில்ல. ஆனா அது தேவனின் பிரசன்னத்தை செயல்பாட்டிற்கு கொண்டு வருகிறது. அது இரண்டாவது நல்ல விஷயத்திற்கு என்ன கொண்டு வருது. நாம் தியாகம் செய்யும் போது நடக்கும் அற்புதமான விஷயம் என்னவென்றால், நாம் தியாகம் செய்யும் போது அது தேவனுடைய வழி என்று நமக்கு தெரியும். திருமணத்திலும் உறவுகள்லையும் அதை செய்யும் போது வேத வசனங்கள்ல நாம் அதை காண முடியுங்கிறதால கிறிஸ்துவ போல நேசிக்கணும். சுயநலம் அல்லது தனிப்பட்ட லட்சியத்தின் மூலம் எதையும் நாம செய்யவே கூடாது. ஆனா நாம அதை மற்றவர்களின் நன்மைக்காக செய்யணும் நண்பர்களே. அதை செய்யும் போது அவர்களை ஆசீர்வதிப்பதற்கான வழிகளை நாம கண்டிப்பா தேடி ஆகணும். ஏன்னா அது தேவனுடைய வழி, தேவனுடைய ஆவி நம்மை அதை செய்ய வழி நடத்துகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். சரியா? அது தேவனுடைய பிரசன்னத்தை செயல்பாட்டிற்கு கொண்டு வருகிறது என்று நம்புகிறேன். வேதாகமம் முழுவதும் தேவன் மக்களை பலி செலுத்தும் இடத்துல சந்திச்சாரு நண்பர்களே. மீண்டும் இது நாம் விரும்புவதை செய்ய தேவன் கையாளும் சில ரகசிய வழிகளை பற்றியது கிடையாது. ஆனா நாம வேதத்தை பின்பற்றும் போது தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் மற்றும் தேவன் மேல் நமது விசுவாசம் பிணைக்கப்பட்டு நாம் அவற்றிற்கு கீழ்ப்படுகிறோம். அல்லது ஆவி நம்மை ஏதாவது செய்ய வழி நடத்துகிறது என்பதை நாம் அறிந்தால் அது தேவனுடைய பிரசன்னத்தை கொண்டு வருகிறது. அது கிதியோனுக்கு நடந்தது என்பது உங்களுக்கு தெரியும். அது தாவீதுக்கு நடந்தது, சாலமோனுக்கு நடந்தது. தேவனுடைய பிரசன்னம் பலமுறை பலிபீடத்திற்கு எரியும் நெருப்பாக வந்துச்சு. இந்த கோட்பாடு இன்று உண்மையாக இருக்கிறது. ஆமா, உண்மையா இருக்கு. ஆமா நண்பர்களே, நாம தியாகம் செய்யும் போது அது தேவனுடைய வழி என்று நமக்கு நல்லாவே தெரியும். தேவனுடைய ஆவி நம்மை வழி நடத்துகிறது என்பதை நாம் அறிவோம். தேவனுடைய பிரசன்னம் வருது. அவருடைய பிரசன்னம் விஷயங்களை மாற்றுகிறது. பெலிஸ்தியர்கள் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை கைப்பற்றிய கதை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒருவேளை உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கலாம், அல்லது ஞாபகத்துல இல்லாம கூட போகலாம். கவனிங்க, ஆசாரியனான ஏலியும் அவரது இரண்டு மகன்களும் பொல்லாதவர்கள். குறிப்பா மகன்கள். அவர்கள் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை பெலிஸ்தியர்களுக்கு எதிராக யுத்தம் பண்ண எடுத்துட்டு போனாங்க. தேவனுடைய பிரசன்னம் கேருபீன்களுக்கு இடையில கிருபாசனத்திற்கு மேல தங்கியிருந்த இடம் தான் உடன்படிக்கை பெட்டியாகும். அந்த தேவனுடைய வெளிப்படையான பிரசன்னம் தங்கியிருந்த இடம். பெலிஸ்தியர்கள் உடன்படிக்கை பெட்டியை கைப்பற்றினாங்க. அவங்க அதை எடுத்துட்டு போய் தாகோனின் கோவில்ல வச்சாங்க. தாகோன் அவர்கள் வழிபட்ட தெய்வம். சரியா? அது அவங்க வணங்கிய ஒரு புறஜாதி கடவுள். அது பாதி மீனும் பாதி மனிதனும். எனவே அவர்கள் அதை அங்க வச்சாங்க. ஆனா அவர்கள் காலையில வரும்பொழுது அவர்களுடைய பெரிய தாகோனின் சில உடன்படிக்கை பெட்டியின் முன்முகம் குப்புற விழுந்து கிடந்தது. அவங்க என்னாச்சு, நேத்து ராத்திரி ஒரு பூகம்பம் நடந்ததா எனக்கு ஞாபகத்துல இல்லையே, நம்ம கடவுள் எப்படி முகம் குப்புற விழுந்தாருன்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி, அதை தூக்கி வைப்போன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எனவே அவர்கள் தங்கள் ஏணி அவற்றின் கயிறுகளை எடுத்துக்கொண்டு தாக்கோனை மீண்டும் அவரது சிம்மாசனத்துல ஏத்தி வைக்கிறாங்க. சரியா? அவங்க மறுநாள் வராங்க, தாக்கோன் மீண்டும் கீழே விழுந்து கிடந்தது. இந்த முறை கை உடைஞ்சு கிடந்தது. என் நண்பர், தேவனுடைய பிரசன்னம் வரும்போது இருளின் வல்லமைகள் உடைந்துவிடும் என்பதை இது காட்டுகிறது. பிசாசு தன் கையை நீட்டி உன்னை இனி தொட முடியாது. தேவனுடைய பிரசன்னம் எதிரியின் செயல்களை உடைக்கும். இயேசு சொன்னாரு, நான் பிசாசின் கிரியைகளை அழிக்க வந்தேன் என்றார். தேவனுடைய பிரசன்னம் வரும்போது நண்பரை கவனிங்க, பிசாசின் பிரசன்னம் போய்விடும். ஆமா, தேவனின் பிரசன்னம் வரும்போது பிசாசின் பிரசன்னம் போய்விடும். இப்ப இன்னொரு விஷயம் வெளிப்படையா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். உங்க திருமணத்திற்குள் உங்க வீட்டிற்குள் தேவனுடைய பிரசன்னத்தை கொண்டு வர விருப்பப்பட்டா அவரை துதிக்கிறதுல சிறிது நேரம் செலவிடுங்க. தேவன் தம்முடைய மக்களின் துதிகள்ல வசிக்கிறாரு. சந்தோஷமானவரை தேவன் சந்திப்பார்னு ஏசாயா சொல்றாரு. சரியா? எனவே நீங்க தேவனை துதிக்க ஒரு நபராக இருந்தா அதை தொடர்ந்து செய்யுங்க, அதை அதிகமாகவும் செய்யுங்க. சரியா? உங்க கைகளை உயர்த்துங்க, தேவனை ஆராதனை செய்யுங்க, உங்க வீட்டை நிரப்புங்க, உங்க குடியிருப்பை நிரப்புங்க, உங்க அறைகளை தேவனுடைய துதிகளால நிரப்புங்க. விசுவாசத்துல வெளியே வாங்க, அவருடைய வேத வசனங்களுக்கு கீழ்ப்படிங்க. உங்க திருமணத்திற்காக தியாகம் செய்ய தயாராக இருங்க. பின்னர் நாம நமது வார்த்தையின் இரண்டாவது எழுத்தான வெற்றி, அதாவது வெற்றிக்கு வருகிறோம். திருமணத்தில் வெற்றி பெற யூ என்பது புரிதலை குறிக்கிறது. சரியா? புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங். நீங்க உங்க துணையோட, உங்க கணவர் அல்லது உங்க மனைவியோட புரிதலுடன் வாழ வேண்டும். அதாவது 1 பேதுரு 3:7 நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அந்தப்படி புருஷர்களே, மனைவியானவள் பலவீன பாண்டமாய் இருக்கிறபடியினால் உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடு அவர்களுடனே வாழ்ந்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள். உங்கள் மனைவியை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் நீங்கள் அவளை கனம் பண்ண முடியாது. நீங்க அவங்கள புரிஞ்சுக்கலன்னா கனம் பண்ண முடியாது. உங்க கணவரை நீங்க புரிஞ்சுக்கலன்னா நீங்க அவரை மதிக்க முடியாது. ஆமா, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே, ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே உள்ள உடல் மற்றும் உளவியல் வேறுபாடுகளை புரிந்து கொள்வது முக்கியம். பின்னர் தேவன் உங்கள் துணைவரின் ஆளுமையில விதைத்துள்ள அந்த விசித்திரமான சிறிய தனித்துவமான நுணுக்கங்களை நீங்க அந்த விஷயங்களை கற்றுக்கொள்ளணும். அவற்றை ஏன் தூண்டுகிறது என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். அது எவ்வாறு இணைக்கப்பட்டிருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். உங்க மனைவியை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்க நண்பர்களே. உங்க கணவரை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்க. நாம அவங்களோட புரிதலோட வாழலைன்னா நாம ஒருத்தரை ஒருத்தர் மதித்து ஒருத்தர் மேல ஒருத்தர் கவனம் செலுத்தலைன்னா நமது பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைக்காதுன்னு அவரு சொன்னாரு. இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அதுக்கான கிரேக்க வார்த்தை ஒரு மரத்தின் கிளைய வெட்டுவது அல்லது மரத்தின் வேரை வெட்டுவது போல நம் பிரார்த்தனைகளை வெட்டக்கூடாதுன்னு அது நமக்கு சொல்லுது. எந்த பலனும் இருக்காது அதுல. ஆமா, மகிழ்ச்சியின் பலன் அதுல கண்டிப்பா இருக்காது. அன்பின் பலன் இருக்காது. நம்ம திருமணத்திலையும் உறவுகள்லையும் நாம காண விரும்பும் அனைத்து அற்புதமான விஷயங்களுக்கும் நம் பிரார்த்தனைகள் பதிலளிக்கப்படுறத நாம காண மாட்டோம். புரிதலோட நாம அவற்றில கவனம் செலுத்தாததால அது வெட்டப்படும். சரியா? என் அப்பா எனக்கு ஒரு சிறிய மரத்தை கொடுத்தாரு. என் அப்பாவுக்கு 2 பச்சை கட்டை விரல்கள் இருந்தன. நாங்க சொல்றது போல அவர் எதையும் வளர்க்க முடியும். அவர்கள் வைத்திருந்த அனைத்து மரங்கள்லையும் எனக்கு மிகவும் பிடித்த மரம் அது ஷெரிமோயோ. இந்த பெரிய பழங்கள் ஒரு வகையில பெரிய பச்சை ஏகோன் போல இருந்தது. நீங்க ஒருபோதும் சாப்பிட்டதில்லைன்னா அது சுவையானதுன்னு நான் சொல்றேன். எனவே என் அப்பா வளர்ந்த இந்த சிறிய தொட்டியில வைக்கப்பட்ட அந்த மரத்தை எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு. நான் அதை என் வீட்டோட பின்புறத்துல நட்டு வச்சேன். நான் மிகவும் உற்சாகமா இருந்தேன். நான் அதற்கு உரம் போட்டேன், சுற்றி தோண்டி எடுத்து அதை நல்லா கவனிச்சுக்கிட்டு அது வேகமா வளர்ந்தது. நான் அதற்கு தினமும் தண்ணீர் ஊற்றின. விஷயம் என்னன்னா, அது வளர்ற இடத்துல பெரும்பாலும் எனக்கு தெரிந்தவரை அது மெக்சிகோ நாட்டில தான் வளரும். அவற்றில் மகரந்த சேர்க்கை செய்யும் குறிப்பிட்ட பூச்சிகள் இருக்கும் நண்பர்களே. தேனீக்கள் மற்றும் பிற பொருட்கள் இருந்தாலும் எங்க பகுதியில இல்லாத செரிமோயா மரங்கள்ல மகரந்த சேர்க்கை செய்யும் முக்கிய பூச்சி நண்பர்களே. எனவே என் அப்பா சொன்னாரு, அது போதுமான அளவு பெரியதாகி பூக்க தொடங்கியதும் நீங்க ஒரு ஏணியில ஏறி அனைத்து மகரந்தங்களையும் ஒரு கோப்பையில எடுக்கணும். பின்னர் ஒரு சிறிய வண்ணப்பூச்சி தூரிகையை எடுத்து அனைத்து பெண் பூக்களையும் கையால மகரந்த சேர்க்கை செய்யணும்னாரு. அதனால நான் அதை செஞ்சேன். அதாவது வார கணக்குல நான் இந்த மரத்துல ஒரு ஏணியில ஏறினேன். நான் மகரந்தத்தை எடுத்தேன். நான் அதை இந்த சிறிய பீங்கான் கோப்பையில போட்டு ஒரு வண்ணப்பூச்சி தூரிகையின் முனையில நான் வச்சேன் நண்பர்களே. இந்த மரத்துல உள்ள எல்லா பூக்கள்லையும் நான் கையால மகரந்த சேர்க்கை செஞ்சேன். நான் அங்க நிறைய நேரம் செலவிட்டேன். ஆனாலும் நான் உற்சாகமா இருந்தேன். திடீர்னு அந்த பழம் வளர ஆரம்பிச்சது. நான் தினமும் அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அது பெரிதாகி கொண்டே போச்சு. அதாவது ஒரு பழுத்த பழம் அவ்வளோ பெரியதா வளரக்கூடும். அது அற்புதமா இருக்கும். அந்த நேரத்துல எனக்கு ஒரு தோட்டக்காரர் இருந்தாரு. ஒரு நாள் நான் வீட்டுக்கு வந்த பழம் அறுவடைக்கு தயாரா இருந்தது. நான் கொல்லப்புறத்துக்கு போனேன். அவர் என் செரிமோயா மரத்தின் அடிப்பகுதியில வெட்டிட்டாரு நண்பர்களே. அவர் எல்லா கிளைகளையும் எல்லா பழங்களையும் தூக்கி எரிஞ்சிட்டாரு. நான் அவருக்கு போன் செஞ்சேன். நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க ஏன் அந்த மரத்தை வெட்டினீங்கன்னு கேட்டேன். சரி, நான் அதை சுற்றி கொஞ்சம் கத்திரிச்சிட்டு விட்டேன். அது என்னன்னு எனக்கு தெரியல. அது எனக்கு பெரிய ஏகோன் மரமா தான் இருந்துச்சு. நான் சொன்னேன், இங்க பாருங்க, அந்த மரத்தை மாத கணக்குல நான் பராமரிப்பு செஞ்சுக்கிட்டு வர, மாத கணக்குல அந்த பழத்தை அறுவடை செய்ய காத்திருந்தேன். நீங்க இப்படி வெட்டிட்டீங்களேன்னு.
எனக்கு அப்ப என்ன செய்யணும்னு ஒண்ணுமே தோணல. நான் அவர் மேல ரொம்ப கோபமா மட்டும் இருந்தேன். ஆனா அவரை நான் மன்னிக்க வேண்டியதாயிற்று. அதையும் நான் செஞ்சேன். நான் அவரை விட்டுட்டேன். அவர் மன்னிப்பு கேட்டாரு, அவ்வளோதான். நான் அதை மீண்டும் ஒருபோதும் எழுப்பல. ஆனா நான் எவ்வளவு ஏமாற்றம் அடைந்தேன்னு சொல்ல முடியாது. சரி, வேதம் சொல்லுது, உங்கள் கணவருக்கு கீழ்ப்படிந்தும் உங்கள் மனைவியுடன் அன்புடன் வாழ வேண்டும். நீங்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள கற்றுக்கொள்ளவில்லை என்றால், நீங்கள் அவர்களை மதிக்கவில்லை என்றால் உங்கள் பிரார்த்தனைகள் குறைக்கப்படலாம். பிரார்த்தனைகள் குறைக்கப்படலாம். பிசாசு உள்ள வந்து நமது பிரார்த்தனைகளை குறைக்க உரிமை வழங்குகிறோம். நண்பரே, என் விண்ணப்பத்திற்கு பதில் அளிக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். பழம் சாப்பிட பழுத்தவுடன் ஜெபங்கள் குறைக்கப்படுவதால் ஏற்படும் ஏமாற்றத்தை நான் விரும்பல. நண்பர்களே, நமது துணைவியை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். உங்கள் கணவரை நீங்கள் எவ்வாறு புரிந்து கொள்ள முடியும்? உங்கள் மனைவியை நீங்கள் எவ்வாறு புரிந்து கொள்ள முடியும்? சரி, வேதத்திலிருந்து முதலாவதா தேவன் நம்மை படைத்தவர் ஆவார். அவர் நம்மை புரிந்து கொள்கிறார். கணவன் மனைவியை புரிந்து கொள்வது என்று வரும்போது தேவனுடைய வார்த்தையிலிருந்து வெட்டி எடுக்க வேண்டிய எவ்வளவு வளமான பொக்கிஷங்கள் இருக்கு நண்பர்களே. இப்போது ஒன்றை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். எபேசியர் 5:25 நாம தொடர்ந்து படிக்கும் போது கணவர்கள் தங்கள் மனைவிகளை எப்படி நேசிக்கணும், மனைவிகள் தங்கள் கணவர்களுக்கு எப்படி கீழ்ப்படியணுங்கிறத பற்றி பல அற்புதமான வழிமுறைகளை நமக்கு காட்டுது. இது இந்த ஒரு தங்க கட்டியில அனைத்தையும் சுருக்கமா சொல்லி இருக்கு. எபேசியர் 5:33, எப்படியும் உங்களிலும் அவனவன் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல தன் மனைவியிடத்திலும் அன்பு கூற கடவன், மனைவியும் புருஷனிடத்தில் பயபக்தியாய் இருக்க கடவள். சுருக்கமா சொன்னா கணவர்கள் தங்கள் சொந்த மனைவியை நேசிக்கணும் நண்பர்களே. மனைவிகள் தங்கள் சொந்த கணவருக்கு கீழ்ப்படியணும். கண்டிப்பா கேளுங்க, இங்க நீங்க ஒப்புக்கொள்ளும் விலைக்கு மதிப்பு இருக்கு. நீங்கள் என் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தால் நான் சொல்லும் அடுத்த விஷயம் உங்களுக்கு புரிந்தா இது உங்களுக்கு உதவும். இது உங்களுக்கு எவ்வளவு உதவும்னு என்னால சொல்ல முடியும். கேளுங்க, உலகத்துல வேறு எதையும் விட பெண்கள் விரும்புவது அவர்கள் நேசிக்கப்பட வேண்டும் என்பதுதான். அவர்கள் நேசிக்கப்படுகிறார்கள் என்பதை அறிய விரும்புகிறார்கள். உலகில் உள்ள எதையும் விட ஆண்கள் விரும்புவது கீழ்ப்படிதல். ஆமா, அவர்கள் மதிக்கப்படுகிறார்களா என்பதை அறிய வேண்டும். எனவே மனைவி, உங்கள் கணவர் மரியாதையை விரும்புகிறார். சில பெண்கள், சரி நான் அவரை அதிகமா நேசிச்சா ஒருவேளை அவர் என்ன அதிகமா நேசிப்பார்னு நினைக்கிறாங்க. கவனிங்க, உங்க கணவருக்கு உங்களுக்கு தேவையானதை அதிகமா கொடுக்கிறது உங்களுக்கு தேவையானதை அதிகமா பெறுவதற்கான வழி அல்ல. ஆனா அவருக்கு தேவையானதை கொடுப்பதுதான் உங்களுக்கு தேவையானதை அவர் உங்களுக்கு கொடுக்க கதவை திறக்கும் வழியாகும். உங்களுக்கு அன்பு தேவையா? அவரை அதிகமா மதிக்கணும். அவர் உங்களை அதிகமா நேசிக்கிறது மூலமா பதில் அளிப்பாரு. கணவரே, உங்க மனைவி உங்களை அதிகமா மதிக்கணும்னா அவங்கள அதிகமா நீங்க நேசிக்கணும். வெவ்வேறு அன்பு மொழிகள்ல எழுதப்பட்ட ஒரு புத்தகம் இருந்துச்சு. அதுல நிறைய இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா பல துணை பிரிவுகள் இருக்கலாம். ஆனா அடிப்படையில மக்களுக்கு ஒரு அன்பு மொழி இருக்கத்தான் செய்யுது. அடிப்படையில கண்டிப்பா இருக்கு. அது பரிசுகளை வழங்குவதா கூட இருக்கலாம். அது தரமான நேரத்தை செலவிடுறதா கூட இருக்கலாம். அது விஷயங்களை சரி செய்வதா கூட இருக்கலாம். அது சரியான வார்த்தையா இருக்கலாம். அந்த மாதிரி கணவரே, உங்க மனைவியின் அன்பு மொழி என்னங்கிறத நீங்க கற்றுக்கொள்ளணும். கண்டிப்பா அதை சீக்கிரம் கற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்றேன். மனைவிகளே, உங்க கணவர் மதிக்கப்படுறத உணர வைக்கிறது எதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். மேலும் அவரு அவமரியாதையா உணர வைக்கிறதுங்கிறது அது எதுங்கிறதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஒருவேளை அது அவரை பொதுவுல திருத்துறதா இருக்கலாம். அவரு ஓ அது எவ்வளோ நீண்ட நடைப்பயணம்னு அவ சொல்றா. ஒரு நீண்ட நடைப்பயணம், நீ என்ன விளையாடுறியா? மக்கள் முன்னிலையில நீங்க இது போன்ற விஷயங்களை சொல்றீங்க. அவரு அந்த கார் கிட்டத்தட்ட எங்களை தாக்கியதுன்னு சொல்றாரு. அவளோ ஓ அவன் நம்மள ஒரு மைல் தூரத்துல தவற விட்டுட்டான்னு சொல்றான். நீங்க எப்போதும் அவனை திருத்துறீங்க. அதனால அவன் ரொம்பவும் அவமரியாதையா செய்யப்படுறதா உணர்றான். இப்ப இது அப்படி இருக்கலாம், அல்லது அது போன்ற வேறு ஏதாவது கூட இருக்கலாம். ஆனா நீங்க கண்டுபிடிக்கணும், அவங்கள புரிஞ்சுக்கோங்க. மரியாதைக்குரியவனா உணர வைக்கிறதுங்கிறத கண்டுபிடிச்சு அவங்களுக்கு உரிய மரியாதையை காட்டுங்க. உங்க மனைவியை நேசிங்க. உங்க மனைவியை புரிந்து கொள்வதற்கான இரண்டாவது வழி அவர்களின் திருமணங்களில் வெற்றி பெற்றவர்களை கண்டுபிடிக்கிறது. நீதிமொழிகள் 13:20 என்ன சொல்லுதுன்னா, ஞானிகளோடே சஞ்சரிக்கிறவன் ஞானம் அடைவான், மூடருக்கு தோழனோ நாசம் அடைவான். உங்க திருமணத்துல பிரச்சனைகள் இருந்தா அதை சரியா செய்கிற ஒருவரை கண்டுபிடித்து, அதை சரியாக செய்கிற ஒருத்தரை கண்டுபிடித்து அவர்களை வெற்றிகரமான திருமண வாழ்க்கை வாழ்ந்த ஒரு ஜோடியை கண்டுபிடிச்சு அவர்களை மதிய உணவிற்கு அழைத்து இரவு உணவிற்கு கூப்பிட்டு அவர்களிடம் கேள்வியை கேளுங்க. நீங்க என்ன செய்றீங்க, மோதலை எப்படி சமாளிக்கிறீங்க, இத்தனை வருஷம் இந்த விஷயத்தை எப்படி செயல்படுத்துறீங்க? ஆனா சில சமயங்கள்ல மனைவி தனது உறவுல மகிழ்ச்சியா இல்ல, அதனால மோசமான திருமண வாழ்க்கை கொண்ட வேறொருத்தர்கிட்ட அவ ஈர்க்கப்படுகிறா. மேலும் அவர்கள் தங்கள் கணவர்கள் செய்யாத எல்லா விஷயங்களும் பரிவு காட்டுறாங்க. இது சிக்கலை மேலும் அதிகரிக்குது. எனவே அதை சரியாக செய்கிற நல்ல திருமண வாழ்க்கை கொண்ட சிலரை கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கொண்டு பின்னர் நீங்க வளர ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் நான் சொல்ல விரும்பும் கடைசி விஷயம், உங்க துணையோட தொடர்பு கொள்றது. நான் இதுல விரிவா பேச போறது கிடையாது, நான் நிச்சயமா இதுல முடிக்கல. ஆனா தொடர்பு கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். எபேசியர் 5:25 முதல் 26 இதை நான் மீண்டும் வாசிக்கிறேன். புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அப்படியே கிறிஸ்துவும் சபையில் அன்பு கூர்ந்து தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும். வேறு வார்த்தையில சொன்னா இயேசு தன்னுடைய மணவாட்டியிடம் பேசுகிறார். குறிப்பா ஆண்களுக்கு நான் இதோட முடிச்சுக்கிறேன். தகவல் தொடர்பு இல்லாததால ஒரு தவறு இருந்தா ஒரு பொதுவா அந்த ஆணின் பக்கத்துல அது விழுது. ஒரு மனைவி அவன் பேசவே மாட்டான்னு எத்தனை முறை சொல்றத நான் கேட்கிறேன்னு என்னால சொல்ல முடியாதுங்கிறாங்க. கேளுங்க, வலிமையான அமைதியான வகையாக இருக்கிறது பரவாயில்லைன்னு தான் நான் கண்டிப்பா சொல்லுவேன். சரியா? பரவாயில்லை. ஆனா அது திருமணத்துல நல்லா வேலை செய்யாது. நீங்க தொடர்பு கொள்ள கற்றுக்கொள்ளணும். சரியா? நீங்க தொடர்பு கொள்ள கண்டிப்பா கற்றுக்கொள்ள வேண்டும். கேட்க கற்றுக்கொள்ளுங்கள், பேச கற்றுக்கொள்ளுங்கள்.
எனக்கு இன்னும் நிறைய சொல்ல இருக்கு. ஆனா வெற்றிகரமான திருமணத்தை எப்படி நடத்துறதுங்கிறத பற்றி பேசுறது மூலமா நீங்க ஏதாவது பெற்றிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். தேவன் தம்முடைய வார்த்தையில உங்களை புரிதலை உங்களுக்கு தருவாருன்னு நான் பிரார்த்திக்கிறேன். கேளுங்க, நீங்க ஒருபோதும் Jesus வை உங்க வாழ்க்கையில ஆண்டவரா மாற்றலைன்னா எல்லாம் அங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. அவர் நல்ல ஆரோக்கியமான உறவுகளுக்கு நங்கூரமா இருப்பாரு. இன்றே அவரை அழைங்க, நீங்க ஒருபோதும் ஏமாற்றம் அடைய மாட்டீங்க. சரி, நிச்சயமா வெற்றி என்ற வார்த்தையை நாங்க முழுமையா கடந்து செல்லல. எனவே நீங்க திரும்பி வந்து நாங்க என்ன சொல்லணுங்கிறத கண்டுபிடிக்கணும்னு கேட்டுக்கிறேன். கேளுங்க, நீங்க அதை தவற விட்டா உங்க வாழ்க்கையின் பாதியை நீங்க இழக்க போறீங்க. குறிப்பா அடுத்த முறை தொடங்கும் போது தொடர்பு மற்றும் தேவன் ஆண்களையும் பெண்களையும் எவ்வாறு வித்தியாசமாக இணைத்திருக்கிறார் என்பதை பற்றி இன்னும் கொஞ்சம் நான் பேச போகிறேன். இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கத்தான் செய்யுது. எல்லாவற்றையும் ஒரே செய்தியில தொகுக்க எனக்கு நேரம் கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு சொல்லுவேன். ஆனா எங்களுக்கு நேரம் இல்லை. எனவே எதிர்கால நிகழ்ச்சியில நீங்க அதை காணலாம். நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல விருப்பப்படுகிறேன். இதை உங்க உலகத்துல நீங்க அதிகம் கேட்காம இருக்கலாம். நீங்க நேசிக்கப்படுறீங்க. தேவன் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களை பார்க்கிறார். தேவனுக்கு முடிவில்லாத பட்டியல்ல நீங்க இல்ல. மக்கள் கடல்ல நீங்க முகம் தெரியாத நபர் அல்ல. அவர் உங்களை அறிவார், உங்களை நேசிக்கிறாரு. மேலும் அவர் உங்களுக்கு உதவ விரும்புறாரு. அவரது குமாரன் Jesus வை கூப்பிடுங்க. அவர் உங்களுக்காக அங்க காத்துக்கிட்டு இருக்காரு.
மேலும் தகவல் மற்றும் உத்வேகத்திற்கு BaylessConley.com பார்வையிடவும்.